அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இறை அருளும் குரு அருளும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். எல்லா மக்களும் மன மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடு வாழ்கிறதுக்கு இறைவன் அருள் எப்பொழுதுமே உங்களுக்கு துணையாக நிற்கும். இந்த பதிவு உங்களுக்கானது. இன்னைக்கு சனி திசை சனி புத்தி உள்ள ஒரு பரிகாரம். அந்த திசைகள் நடக்கும்போது அந்த திசைகள் நெகட்டிவாக நமக்கு நடக்காமல் ஒரு பாசிட்டிவாக நம்மளோட லைஃப்பை சனி திசையை அமைச்சிக்கிறதுக்கு எப்படி அந்த எளிமையான பரிகாரத்தை உங்களுக்காக. சனி பகவானுடைய தானியம் அப்படிங்கிறது எள்ளு. கருப்புசாமி கோயில், உக்கிரமான காளி கோயில், கால பைரவர் கோயில், சிவன் கோயில், இந்த மாதிரி கருப்பு எள்ளால் இருக்கக்கூடிய எண்ணெயை ஆட்டி அந்த நல்ல எண்ணெய், அதுதான் நல்ல எண்ணெய், அந்த நல்ல எண்ணெயை வாங்கி சாமி விக்கிரகத்துக்கு சுத்தமான நல்ல எண்ணெய் கவனத்தில் எடுத்துக்குங்க. சாமியுடைய விக்கிரகத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயரையும் அதை சேர்த்திக்கலாம். அந்த எண்ணெயை ஊற்றினோம் அப்படின்னா அந்த எண்ணெய் காப்பு இறைவனுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நெகட்டிவ் சரியாயிரும். சனி பகவானுக்கும் எண்ணெய் காப்பு செய்யலாம். எள்ளு சாதம் அதை வாங்கி அப்படியே லைட்டாக வடை சட்டியில் வறுத்து பொடி பண்ணி அதை கூட கொஞ்சம் மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு அதை ஒரு மிளகு சாதமாக, எள்ளு சாதமாக, குறிப்பாக எள்ளு அதிகமாக இருக்கணும், மிளகு திப்பிலி கம்மியாக இருக்கணும். அது சாதமாக செய்து சனி பகவான் அப்படின்னாவே ஊனம். அப்படி ஊனமற்ற பிள்ளைங்களுக்கு மேக்சிமம் குறிப்பாக ஆதரவு இல்லாத பிள்ளைங்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு, வயதானவர்களுக்கு அந்த இறைவனுக்கு படைச்சிட்டு அந்த சாதத்தை கொண்டு போய் அவங்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சரியாயிரும். பர்டிகுலராக காகத்துக்கு, சனி பகவானுடைய வாகனத்துக்கு எள் கலந்த தயிர் சாதம், எள் சாதம், வைப்பது சால சிறந்தது. நம் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம் வாழ்வு உயர்ந்த நிலையை நம்ம தொடலாம். பொதுவாகவே சனி அப்படின்னாவே எல்லாரும் ஒரு பயப்படுறோம். ஏன் பயப்படுறோம்? ஒரு போலீஸ்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா என்ன காரணம்? நம்ம குற்றவாளியாக இருந்தால் தான் அந்த காவலாளியை பார்த்து ஒரு அச்சம் நமக்குள்ளார ஏற்படும். அதுவே நம்ம எந்த ஒரு குற்றமும் பண்ணலை அப்படின்னா அந்த காவலாளியை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? சார் வணக்கம் சார், அவர்கிட்ட நட்பாக இருப்போம். அதே போல தான் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா நம்ம நேர்மையான ஆளாக இருந்தால் அவரை பார்த்து பயப்பட தேவையில்லை. அவர் நமக்கு யார் சிறந்த நண்பர், யார் சிறந்த தாய், யார் சிறந்த தந்தை, எந்த சிறந்த பிள்ளைகள், உறவினர்கள்லாம் யார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுறதுக்கு ஒரு குருவாக அவர் நம்மக்கிட்ட வந்து 7.5 வருஷம் கொங்கு சனி பாத சனி அப்படின்னு வருவார். இந்த காலகட்டத்தில் ஒரு தங்கம் எப்படி ஒரு நெருப்புக்குள்ளே போயிட்டு மென்மையாக எல்லா மக்களும் விரும்புகிறானோ, எல்லா மக்களுக்கும் பிடிச்ச மாதிரி அந்த தங்கம் இருக்கோ, அதுபோல் இறைவன் நம்மளை பிடிச்சார் அப்படின்னா அதிலிருந்து நம்ம வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா மனிதனை பற்றியான சூழ்நிலைகளை நம்ம புரிஞ்சு எல்லா மனிதர்கள்ட்ட எப்படி நம்ம பழகணும் அப்படிங்கிற அந்த பக்குவ நிலை நமக்குள்ளே வந்துடும். அதுதான் சனி பகவான். அவரை பார்த்து பயப்பட தேவையில்லை. அவர் தான் உலகத்திலேயே நீதிமான். 3 கைப்படி எள் கருப்பு துணியில் கட்டி தலைமாட்டில் வச்சுட்டு சனிக்கிழமை இரவு 8 to 9 சனிக்கிழமை காலையில் அந்த இதை எடுத்து அப்படியே நல்ல எண்ணெயில் நினச்சி வச்சுருங்க. நைட்டு எரித்து விட்ருங்க. நெகட்டிவ் சரியாக போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கடவுள் இல்லை அப்படின்னு மறுப்பாளர்கள் கூட கருப்பு துணியை ஒரு 4 பேர் 5 பேர் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் சபரிமலைக்கு லட்சம் லட்சம் கோடி பேர் கருப்பு உடைய அணிஞ்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய மகத்துவானதுன்னு பாருங்கள் அந்த கருப்பு. அப்போ ஐயப்ப பக்தர்களுக்கு, கருப்பு சாமி பக்தர்களுக்கு, கருப்பு சாமிக்கு, சனி பகவானுக்கு அவருடைய கருப்பு உடைகளை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சரியாயிரும்.
பர்டிகுலராக ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக. ஏன்டா இவர் அடிக்கடிக்கு பெண்கள் அப்படின்னு சொல்கிற? இருக்கிறதுலையே பெண்கள் தான் ஒரு சாதுவானது. ஆனால் சாது மிரண்டா காடு கொள்ளாது. அந்த மாதிரி கோபம் அந்த பெண்களுக்கு வந்ததுன்னா பராசக்தி அம்சமாகிடுவாங்க. அப்போ பெண்கள் நம்ம ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்களை பலமாகவும் பெண்களை பலவீனமாகவும் படைச்சிருக்கிறாங்க. அந்த நலிவிட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு தாலிக்காகவும் அவங்களுடைய திருமணத்துக்காக நாம் உதவணும் அப்படின்னா சனி பகவானுடைய திசை நமக்கு சூப்பராக இருக்கும். நிறையா பேர் பாருங்கள், ஜோதிடர்கள் சொல்லுவாங்க திசை அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும். ஆனால் சிலர் கரெக்டாக இருந்தாங்கன்னா எந்த திசையுமே அவங்களுக்கு வேலை செய்யாது. நாள் என்ன செய்யும், நவ கோள் என்ன செய்யும், நீ கரெக்டாக இருந்தா. இந்த பரிகாரத்தெல்லாம் வாழ்வினின் அற்புதமான பரிகாரம். இதை எல்லாரும் நீங்கள் செய்து இன்புற்று மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இன்னொரு விஷயம், நம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் அவங்க போடக்கூடிய அந்த கோட்டை வாங்கி கொடுத்தனாலும் சனி பகவானுடைய பிடி நம்மளை விட்டு போகும். இதையெல்லாம் முடிந்தவர்கள் முடிஞ்ச விஷயங்களை செய்யுங்க. முடியாதவர்கள் காகத்துக்காச்சும் சாதம் வைங்க. வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தரோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படின்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி எந்த இடத்துல இருப்பீங்கன்னு கேட்டுக்குங்க. ஃபோன்லேயே இருந்த இடத்துல இருந்து அருள்வாக்கு கேட்டுக்கலாம். அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. நவகிரக கருப்புசாமி ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். சேகர் கொல்லிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை தட்டி வைங்க. நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு பகிருங்கள். மகிழ்ச்சி.